يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், நம்ம எல்லோருக்கும் தெரியும் பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை தற்போது நடந்து கொண்டிருக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அதாவது இந்த விடயத்தில் சோசியல் மீடியாக்கள், பெரிய பெரிய மீடியாக்கள் பொய்யான கருத்துக்களை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள், பொய்யான கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய விடயம் அல்ல. தன்னுடைய உரிமைக்காக, தன்னுடைய நிலத்துக்காக எல்லோருக்கும் அறிந்த விடயம். யகூதிகள் அந்த இஸ்ராயீல் எப்படி அங்கே குடியேறினார்கள், எப்படி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார்கள் என்ற விடயம் எல்லோரும் அறிந்த விடயமே, எல்லோரும் அறிந்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் கூட தன்னுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் உடத்தில் கசடு, வெஞ்சம், மனிதருக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட குணங்கள் அவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அந்த மனதில் என் என்னொரு நியாயமான விடயமாக இருந்தாலும் அவர்களுடைய மனம் ஏற்றுக்கொள்வதில்லை. பேரன்பு சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள் இப்படிப்பட்ட நிறைய விஷ விஷக்கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். பிற அந்த பனு இஸ்ராயில், இஸ்ராயில் அவர்கள் யார் என்பதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பனு இஸ்ராயில் என்பவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் பனு இஸ்ராயில் அவர்கள் யார் என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். அதாவது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வசலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். அவர்களுக்கு இரண்டு மனைவி, ஒரு மனைவி ஹாஜரா, இன்னொரு மனைவி சாரா. நாங்கள் இப்பொழுது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு மகன், அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வசலாம். இஸ்மாயில் என்ற ஒரு இறை தூதர் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுடைய சந்ததியில் வந்தவர்கள்தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வசலாம். இப்பொழுது இரண்டாவது மனைவி சாரா, அந்த மனைவிக்கு பிறந்தவர்கள்தான் இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வசலாம். இஸ்ஹாக் அலைஹி வஸலாத்து வசலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வசலாம். யாக்கூப் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களும் ஐஸ் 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 என்ற ஒருவரும் பிறந்தார்கள். இந்த யாக்கூப் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நாங்கள் இப்பொழுது நாங்கள் பார்ப்போம், அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். ஒன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அடுத்தது ஐஸ் என்பவர். அந்த ஐஸ் என்பவருக்குத்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் துல் கிஃபில் என்ற துல் கிஃபில் என்ற ஒரு நபியும் பிறந்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதினோரு பிள்ளைகள், பன்னெண்டு பிள்ளைகள். அவர்களுக்கு பன்னெண்டு பிள்ளைகள். அந்த பன்னெண்டு பிள்ளைகளில் அவர்களுக்கு முதலா அவர்களில் ஒருவர் தான் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் யசா அல் யசா என்ற ஒரு இறை தூதர். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாவால் லொக்கப் லக்கப் அதாவது பட்டப்பெயர் வைத்துதான் இஸ்ராயில். இஸ்ராயில் பனு, பனு என்றால் பிள்ளைகள், பனு இஸ்ராயில் என்றால் இஸ்ராயில் அவர்களின் சந்ததி. இஸ்ராயில் யாரு? இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் அந்த இஸ்ராயில். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னெண்டு பிள்ளைகள். அதில் ஒருவர் தான் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் அல் யசா அல் யசா என்பவர். அதற்கு பிறகு பதினோரு பன்னெண்டு பிள்ளைகள், பன்னெண்டு பிள்ளைகளும் ரசூல் நபிமார்கள், இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் என்பது ஒரு கருத்து இருக்கின்றது. அதில் லாவி, அதில் லாவி அதில் ஒரு மகண்ட பெயர் லாவி. அந்த லாவி என்பவருக்கு பிறந்தவர் இம்ரான். அந்த இம்ரான் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசை, கிறிஸ்தியர்கள் மூசை என்று சொல்வார்கள். மூச மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இவர்கள்தான் இந்த லாவி என்ற சந்ததியில் வந்து இம்ரான் என்ற மகனுக்கு பிறந்தார்கள். இம்ரான் என்றவருக்கு பிறந்தவர்கள் தான் மூசா, ஹாரூன், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதற்கு பிறகு புனியாமீன் என்ற ஒரு மகன் ஒரு இருக்கின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புனியாமீன் என்ற ஒரு மகனும், அந்த மகனுக்கு பிறந்தவர் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதற்கு பிறகு நீங்கள் வந்து யோசிக்க வேண்டும், இந்த யகூதிகள், யகூதிகள்ன்றா யாரு? யகூதிகள் என்றால் பேர் இருக்கின்றது, யகூதிகள் யாரு? அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள், அவர்களுக்கு பிறந்த ஒருவர் தான் யகூதா. அதிலிருந்து வந்ததுதான் யகூதிகள். யஹூதா என்பவருக்கு பிறந்தவர் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும். இப்பொழுது பைத்துல் முகத்திஸுக்கு சண்டை பிடித்து கொண்டிருக்கின்றார்களே, அதை கட்டினவர்கள், அதை ஜின்களால் கொண்டு அது காலகாலமாக இருந்து கொண்டிருக்கின்றது, அதை கட்டியவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
அவர்கள் யஹூதா என்பவருக்கு பிறந்தவர்கள் தாவூத் தாவூத் அலைஹி வஸலாத்து வசலாம் அவர்களும் சுலைமான் அலைஹி வஸலாத்து வசலாம் அவர்களும். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் அவர்களுடைய வழித்தோற்றத்தில் வந்தவர்கள் தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், அவர்களை தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அவர்கள் வந்தார்கள். அந்த சந்ததி தான் எல்லாம் இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் வந்ததுதான் அதிகமான நபிமார்களும் ரசூல்மார்களும். அவர்கள் ஷாம் தேசத்தை அண்டிய பலஸ்தீன், யமன், சிரியா இப்படி எல்லா இடங்களிலும் அவர்கள் இதே இறை தூதராகவும் ரசூல் அல்லாஹின் பணிகளில் ஈடுபட்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறைதான். ஆனால் ஹாஜரா என்ற ஒரு மனைவிக்கு பிறந்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தொடரில் வந்தவர்கள் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்பொழுது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த விடயம். இந்த பனு இஸ்ராயில் என்பது, பனு இஸ்ராயில் என்றால் பிள்ளைகள், பனு இஸ்ராயில், இஸ்ராயில் அவர்களின் சந்ததிகள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அவர்கள் வந்து இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பட்டப்பெயர், சாரி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் மகனான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பட்டப்பெயர். பனு இஸ்ராயில் என்றால் இஸ்ராயில் அவர்களின் சந்ததிகள், அதாவது யாக்கூப் நபி அவர்களின் சந்ததிகள். அந்த யாக்கூப் நபி அவர்களுடைய சந்ததிகளில் தோன்றியவர்கள்தான் அதிகமான நபிமார்கள். அந்த நபிமார்கள் அல்ல இறை இறை தூதர், இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள். இப்பொழுது யஹூதா யஹூதா யஹூதிகள் வந்ததும் அவர்களுடைய பிள்ளைகளில் இருந்த யஹூதா என்ற பெயரில் இருந்து வந்ததுதான் யஹூதிகள். எல்லோரும் பனு இஸ்ராயில், இஸ்ராயிலின் சந்ததிகள் தான், இஸ்ராயலின் பிள்ளைகள் தான். இஸ்ராயில் என்றால் யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் தான். எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு தோன்றியவர்கள் தான் இந்த யகூதிகள். யகூதிகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் நபிமார்களுக்கோ ரசூல்மார்களுக்கோ கட்டுப்படாதவர்கள். அவர்கள் வந்து மூசா நபிக்கு துரோகம் செய்தவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலுவையில் அடைத்தவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொல்ல துடித்தவர்கள், அவர்களை கொலை செய்யணும் என்று திரிந்தவர்கள். அப்படிப்பட்டவர்தான் இந்த யகூதிகள். பேரன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல், ரசூல் நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு கட்டுப்படாமல், அல்லாஹ் அல்லாஹ் உடைய கட்டளைகளை கட்டுப்படாமல் நடந்தவர்கள் தான் இந்த யகூதிகள். படுமோசமானவர்கள். இவர்களுடைய அது அதற்கு பிறகு இப்ராஹிம் இவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அரபி கோத்திரத்தில் அரபி இனத்தில் வந்து பிறந்த, எங்களுடைய இனத்தில் நபி ரசூல் அனுப்பப்படாமல், அல்லாஹ்வின் தூதர் அனுப்பப்படாமல் அரபி வம்சாவளியில் வந்து பிறந்தார்கள் என்ற ஒரு கோபம்தான் அவர்களுக்கு மத்தியில் இன்னும் வெறுப்பை உண்டாக்க காரணமாக அமைந்திருக்கின்றது. பேரன்பு சகோதரர்களே, நாங்கள் இப்பொழுது விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த யகூதிகள் வேற யாரும் இல்லை, அல்லாவால் இப்போ உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் தான். இதில் பிரிவினையை உண்டாக்குவதும் பிரிவினையை ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியில் பிரச்சனையை கிளப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அந்த காலப்பகுதியில் தான் இந்த காலங்காலமாக இந்த பிரச்சனை இப்பொழுது தோன்றியதல்ல, இது காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனை இன்ஷா அல்லாஹ் முடிவுக்கு வருவதாக இருந்தால் இறைவனின் நாட்டப்படி அது இஸ்ராயில் என்ற இடத்தில், அதாவது பலஸ்தீன் என்ற இடத்தில் கியாமத்தினாலே கூடிய பெரிய பெரிய அடையாளங்கள் எல்லாம் நடக்கும். தஜ்ஜால் வருவான், யஜூத் மஜூத் கூட்டம் வரும், ஈசா அலை சலாத்து வசலாம் அவர்கள் வருவார்கள், மஹதி அலை சலாத்து வசலாம் அவர்கள் வருவார்கள், தஜ்ஜாலை கொல்லுவார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நடக்கும். அதுக்கு பிறகு அழகான ஆட்சி நடக்கும். இப்படி பல விடயங்கள் நடக்க இருக்கின்றது. நிச்சயமாக சத்தியமாக நடக்கும். இது அந்த காலம் நெருங்கிவிட்டது. உலகம் அழியக்கூடிய அடையாளங்கள், இறுதி நாளை கூடிய அடையாளங்கள் அனைத்தும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வருஷத்துக்கு முன்னால் கூறிய அனைத்து விடயங்களும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது, நடந்து முடிந்துவிட்டது. இதற்கு பிறகு பெரிய பெரிய அடையாளங்கள் தான் இருக்கின்றது. அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கலாம், கூடிய சீக்கிரம் நடக்க இருக்கின்றது. எனவே அனைவரும் ஐபாதத்திலும் துனியாவின் மொஹ பொடுபோக்குத்தனத்தில் ஈடுபடாமல் அல்லாஹ் எதை கூறுகின்றானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கூறினார்களோ, எதை அமல் செய்ய சொன்னார்களோ அதன்படி அமல் செய்து நாங்கள் மேலான சொர்க்கத்தை அடைய வேண்டும். பேரன்பு சகோதரர்களே, நாங்கள் பொய்யான விடயங்களை ப பரப்புவதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அனைவரும் இப்படிப்பட்ட விடயங்களில் பலஸ்தீன் மக்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக, உறுதுணையாக இருக்க வேண்டும். பலஸ்தீன் மக்கள் எப்படி கொத்து கொத்தாக மறைந்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா?
எவ்வளோ நீங்கள் சோசியல் மீடியாக்களில் வீடியோக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு வீடியோக்களை பார்க்கும் பொழுது கண்ணால் நீர் வருகின்றது, கண் கலங்குகின்றது, மனம் அழுகின்றது. பேர் அன்பு சகோதரர்களே, இறைவனால் நாங்கள் இந்த உலகத்திற்கு எதற்காக அனுப்பப்பட்டோம் என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.